வீடுகளுக்குள் கல் எறியும் மர்ம நபர்கள், சி.சி.டி.வி கேமராக்களை பொருத்தி கண்காணித்த பொதுமக்கள், சிக்கிய வடமாநில சிறுவர்கள். கோவை தொண்டாமுத்தூர் அருகே உள்ள முத்திப்பாளையம், குளத்துப்பாளையம் போன்ற கிராம பகுதிகளில் கட்டிட வேலைகள் முதல் விவசாயம் வரை அனைத்து வேலைகளுக்கும் வடமாநிலத்தவர்கள் பணிகளை செய்து வருகின்றனர். குறைந்த ஊதியம் என்பதால் அனைத்து பணிகளுக்கும் அவர்களை பணி அமர்த்தி வருகின்றனர். இந்நிலையில் தொண்டாமுத்தூரை சுற்றியுள்ள சுற்றுவட்டார கிராம பகுதியில் ஆயிரக்கணக்கான வடமாநில தொழிலாளர்கள் தங்கியும் குடியிருந்தும் குடும்பத்தினருடன் வசித்து வருகின்றனர். அவர்களின் குழந்தைகளை கல்வி கற்க கல்வி நிலையங்களுக்கு அனுப்பாமலும் அவர்களுடன் வளர்த்து வருகின்றனர். மேலும் ஒரு சில குழந்தைகளை கூலி தொழிலுக்கும் அழைத்து செல்கின்றனர். இந்நிலையில் தொண்டாமுத்தூர் அருகே உள்ள முத்திப்பாளையம், குளத்துப்பாளையம் போன்ற பகுதிகளில் கடந்த சில மாதங்களாகவே மர்ம நபர்கள் கதவின் கண்ணாடி, ஜன்னல் கண்ணாடி மற்றும் வீடுகளுக்குள் கல் எறிவதாக அப்பகுதி பொதுமக்கள் புகார் அளித்து வந்தனர். மேலும் அவர்கள் அப்பகுதியில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தியும் கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் அதிகாலையில் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் பணிகளுக்கு விவசாய தோட்டங்களுக்கும் மற்றும் கூலி வேலைகளுக்கு செல்வது வழக்கம். அதேபோல அவர்கள் சென்ற பிறகு இன்று காலை 9:45 மணி அளவில் வட மாநிலத்தை சேர்ந்த சிறுவர்கள் அப்பகுதியில் உள்ள வீடுகளுக்கு கல் எறிந்துள்ளனர். அருகில் இருந்தவர்கள் சத்தம் போட்டு கூச்சலிட்டுள்ளனர். உடனடியாக அங்கிருந்த சிறுவர்கள் ஓட்டம் பிடித்தனர். இதைத் தொடர்ந்து அங்கு பொருத்தப்பட்டு இருந்த சி.சி.டி.வி கேமராவில் வீடியோக்களை பார்த்தபோது கல்லை எறிந்துவிட்டு வடமாநில சிறுவர்கள் ஓடும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. மேலும் வன விலங்குகளின் அச்சுறுத்தல் மற்றும் திருடர்களின் நடமாட்டம் போன்றவற்றால் அச்சத்தில் உள்ள அப்பகுதி கிராம மக்கள் மேலும் இதுபோன்ற திருடர்கள் புகுந்து கொலை கொள்ளை முயற்சியில் ஈடுபட வாய்ப்புகள் அதிகம் உள்ளதால் காவல்துறையினர் உரிய விசாரணை எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.